வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவில் கொடுத்துட்டு இருக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவு கடகராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கும் கும்ப ராசிக்காரர்களுக்கும் இந்த 2025 முடியறதுக்குள்ள ஒருவேளை இன்னும் ஒரு 2 மாதம் தான் இருக்குது இந்த 2025 முடிய, அதுக்குள்ள ஒருவேளை இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னாவே 2026 நீங்களே நல்ல ஒரு வருடமாக அமைத்து கொள்வீர்கள். அதற்கான எண்ணங்களும் சிந்தனைகளும் வேலை செய்யும். அதற்கான அந்த எதிர்காலத்திற்கான திட்டமிடலுக்கான சில விஷயங்கள் உங்கள் கண்களில் புலப்படும். அதற்கான வழிகள் அமையும் அப்படின்றது எல்லாமே நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வகையில தான் இந்த பதிவு கடகம் ராசியில பிறந்த அனைவருக்கும் இந்த பதிவு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை 2026 நல்ல ஒரு வருடமாக அமைத்து கொடுக்கும்னு நான் நம்புறேன். முதல்ல ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த இடைப்பட்ட இந்த 2 மாதத்தில் கிரகநிலைகள் ரீதியாக என்னென்ன மாதிரி பலன்கள் வருது, இந்த கிரகங்கள் என்னென்ன பலன்களை முதல்ல நமக்கு கொடுக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த கிரகநிலைகளையும் தாண்டி நம்முடைய நிலைன்னு ஒன்று இருக்குது, நம்மளுடைய மனசுன்னு ஒன்று இருக்குது, நம்மளுடைய எண்ணம்னு ஒன்று இருக்குது, நம்முடைய செயல்கள்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் முதல்ல என்னென்ன மாதிரி மாற்றிக்கணும், எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்தில் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற பல விஷயங்களை நம்ம மிக தெள்ள தெளிவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அற்புதமாக கொடுத்துட்டு இருக்கிறனால தான் இன்றைக்கி கடல் கடந்து வெளிநாடுகளில் உள்ள தமிழ்வாழ் மக்கள் கூட அவங்க மனசுலையும் நமக்குன்னு ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க. பதிவுகளை பார்த்து இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் கமெண்ட் செக்ஷன்லன்னு பதிவுகளை பகிர்ந்துட்டு இருக்காங்க. இதனால தான் நான் சொன்னேன், உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி நல்லது உங்களை தேடி வரும்னு நான் சொன்னதுக்கு காரணம் இதுதான். இப்போ நம்ம பதிவுகளை பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருமே நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதர்களாக மாறிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் சில காலங்களில் நம் பதிவை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் அற்புதமான நல்ல காலம் அமைவதை கண்கூடாக பார்ப்பாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது, நிறைய இருக்குது. நான் விளையாட்டுக்கு சொல்ல, நிறைய நம்பிக்கை இருக்குது. பதிவுகளை பார்ப்பவர்கள் நிச்சயம் நல்லதை அமைத்துக் கொள்வார்கள், நல்லதை ஈர்ப்பார்கள், நல்லது அவங்க வாழ்க்கைக்குள்ள அவங்கள தேடி வரும். அது சம்பாத்தியமாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், எதிர்காலமாகட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அனைத்திலும் நல்லதை பார்ப்பீர்கள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கை கொடுத்து பக்கத்தில் வந்து உற்ற தோழனாக நிற்கும். நீங்கள் பார்க்க தான் போறீங்க. ஆகவே இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இன்னைக்கு இடம்பெற்று ஆழ் மனசுல, அதாவது நம்ம ஆழ் மனசு தான் நம்ம வாழ்க்கைக்கான அடிப்படை அஸ்திவாரமே. எப்படி ஒரு வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த வீடு ரொம்ப நல்லா கட்டி முடிச்சு அற்புதமான ஒரு வீடாக மாறுமோ, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வீடாக இருக்குமோ, அதே போலதான் நம் ஆழ் மனசு எப்படியோ அப்படிதான் அந்த மனிதனும் இருப்பான். அந்த மனுஷன் வீக்காக இருக்கானா, ஸ்ட்ராங்காக இருக்கானா, புத்திசாலியாக இருக்கானா, முட்டாளாக இருக்கானா, தெளிவாக இருக்கானா, குழப்பத்தில் இருக்கானா, எல்லாத்திற்கும் அடிப்படை காரணமே ஆழ் மனது தான். அந்த ஆழ் மனதில் நம் பதிவுகள் எப்படி ஒரு நல்ல அதிர்வலைகளை இப்போ கொடுத்து மனிதரை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே அந்த ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கோ, அதே போல தான் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லாருடைய வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இன்னைக்கு இடம் பெற்று இன்னைக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த தீபாவளி முடிஞ்சு இப்போ தான் வந்து இந்த கொரியர் ஆஃபீஸ்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. போன 2 வாரம் ஆர்டர் பண்ணவங்க எல்லாத்துக்கும் இப்போ தான் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அனுப்பிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணி வாங்கி கொண்டிருக்கக்கூடிய, அதாவது காத்திருந்து பொறுமையாக இருந்து இந்த முறை நம்ம சொன்னோம் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்கன்னு, அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து பொறுமையாக இருந்து வாங்கி கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லுவேன். பொறுத்தார் பூமி ஆழ்வார். உங்களுடைய பொறுமை, நிதானம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஆர்டர் பண்ணவங்களுக்கு பேக்கிங் ஒர்க் போயிட்டுருக்கு, நான் முடிச்சுட்டு உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன். அதே போல் நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு இன்னும் ரிப்ளை வரலன்ட்டீங்க. அக்கா ஐயா நிறையா மெசேஜ் வந்துட்டு இருக்கு, அதனால நான் ஒவ்வொருத்தருக்கா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன், கொஞ்சம் டைம் கொடுங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம கடகராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். கடகராசிக்காரர்கள் இவர்கள் எப்படிப்பட்ட நபர்கள், எந்த மாதிரி குணம் கொண்டவர்கள், எப்படிலாம் யோசிப்பாங்க, எந்த மாதிரி சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கை இருக்கும், பெரும்பாலும் எதிர்காலத்தை எந்தெந்த மாற்றத்தை கொண்டு வந்தால் நல்லபடியாக அமைச்சுக்கலாம் அப்படின்றது எல்லாமே கடந்த பல பதிவுகளில் நம்ம தெள்ள தெளிவாக அலசி ஆராய்ஞ்செல்லாம் பார்த்துருப்போம். சரிங்களா? அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 2 மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 2 மாதம் கடகராசிக்காரர்கள் வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள், கடல் கடந்து போய் வேலை செய்கிற திறமை கொண்டவர்கள், வெளியூரில் வெளிநாட்டிலன்னு சொல்லி கொஞ்சம் அதாவது சொந்த பந்தத்தோட சில பிரிவுகள் இருக்கும் கண்டிப்பாக இவங்களுக்குள்ள. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சொந்த பந்தங்கள் அனைவருமே இவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கவும் மாட்டாங்க. சரிங்களா? அப்போது ஒரு சம்பாதிக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் ஆழமான கொண்ட இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த 2 மாதம் இந்த குரு பார்த்தீங்கன்னா குரு பகவான் குரு பூசம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு உன்னதமான காலமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் சனி குருவின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த 108 நாட்கள் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த 2025 கடைசி 2 மாதங்களில் கடகராசிக்காரர்கள் நிச்சயம் ஒரு நல்ல மாற்றத்தை பார்ப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா சனி வக்ரமாகியும் அதன் பின்னர் வக்ர நிவர்த்தியாகவும் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நிச்சயமாக இவங்க பார்ப்பாங்க. எப்படிப்பட்ட மாற்றங்கள் இங்கே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐயா கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நம்ம ஏற்கனவே சில விஷயத்தை நம்ம சொல்லியிருந்தோம். இவர்களுடைய வேலை சார்ந்து இவங்க பெரும்பாலும் இவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு. குறிப்பாக இந்த நேரத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, வக்கரமாக கிரகம் இல்லை என்றாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வர நவம்பர் 25ஆம் தேதிக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அதே பூரட்டாதி நட்சத்திரத்தில் உத்திரடாத்தை நோக்கி பார்த்தீங்கன்னா செல்லும். அப்போ கிரகங்கள் வக்கரமாக இல்லாத ராசியினருக்கு நல்ல ஒரு யோகங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அந்த வகையில் கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் சனி வக்கர நிலையில் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த நவம்பர் 25ஆம் தேதிக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை பார்ப்பாங்க கடகராசிக்காரர்கள். என்னன்னா, வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து, வருமானம் சார்ந்து சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய, அதில் சில மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்க போகுது. ஏன் இதை இந்த நேரத்தில் நான் உங்கள் காதுக்கு வந்து சேர்றது நல்லதுன்னு நான் ஏன் நினைக்கிறேன் அப்படின்னா, ஏன்னா இந்த 2025 முடிய 2 மாதம் இருக்குது. இந்த 2 மாதத்தில் ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. ஏன் இந்த மாற்றத்தை பார்ப்பீங்கன்னு சொல்கிறேன்னா, இந்த மாற்றம் தான் 2026 உடைய ஆரம்ப கட்டமாக இருக்க போகுது. ஒவ்வொரு வருஷம் ஆரம்பிக்கும் போதும் இந்த வருடம் முந்தைய வருடம் போல இருக்கக்கூடாது, இன்னும் நல்லா இருக்கணும் தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த புதிய வருடம் ஆரம்பமாகி ஒரு 3-4 மாதத்துலேயே எல்லாருமே பெரும்பாலான நபர்கள் கவலைப்பட ஆரம்பிச்சிருவாங்க. எப்பா அதுக்கு போன வருஷமே பரவாயில்ல, இந்த வருஷம் அதை விட மோசமாக இருக்குது அப்படின்லாம் யோசிப்பாங்க. ஆனால் இந்த முறை அது நடக்கவே கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். ஏன்னா திரும்பியும் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய சுயஜாதகம், உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து, அந்த காலகட்ட கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்களை பொறுத்து உங்கள் வாழ்க்கையில் நல்லது கெட்டது எல்லாமே பார்த்துட்டு இருப்பீங்க. சரிங்களா? அதே போல் உங்களுடைய சுயஜாதகத்தில் தசாபுத்தியில் உள்ள கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரே மாதிரி இருக்க போகிறது இல்லை. அங்கேயும் கிரகங்கள் மாற மாற பலன்களும் மாறிக்கொண்டே இருக்கும். சரிங்களா? மனிதர்களுடைய மனம் எப்படி மாறிக்கிட்டே இருக்கோ, ஏன் இதை இந்த வார்த்தையை நான் இந்த இடத்துல சொல்கிறேன்னு கடகராசிக்காரங்களுக்கு தெரியும். சரிங்களா? பெரும்பாலும் இவர்களை பற்றின இவங்க முன்னாடி போகட்டு பின்னாடி பேசுவாங்க நிறையா. கடகராசிக்காரர்களில் பிறந்தவர்களை எப்படி மற்றவர்கள் வந்து அவங்க கிட்ட பெரும்பாலும் நடந்துக்கிறாங்கன்னா, இவங்களை முன்னாடி பார்த்தா ஒரு மாதிரி பேசுவாங்க, இவங்களை போக விட்டு பின்னாடி தேவையில்லாத சில விஷயங்களை பேசுவாங்க. ஏன்னா கடகராசிக்காரர்கள் அந்த வேலைக்கான தொழிலுக்கான நிறைய எண்ணம் கொண்ட நபர்களாக தான் இருக்கணும். அதுதான் அந்த ராசிக்கான அடையாளமே. சரிங்களா? அப்படி அது அந்த மாதிரி இல்லைங்க, நான் கடகராசிக்காரர் தான், ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி வேலைக்கான எண்ணமும் இல்லை, தொழிலுக்கான எண்ணமும் இல்லை, சம்பாதிக்கணுன்ற எண்ணமே எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு வேளை அந்த எண்ணம் அப்படி இருக்குது அப்படின்னா அது உங்கள் ராசிக்கான அடையாளமே கிடையாது. கடகராசிக்காரர்கள் வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள். அதிக நேரம் அதுக்காக தான் யோசிப்பாங்க, அதுக்காக தான் நேரத்தை செலவிடுவாங்க. இதனால் நண்பர்களோடவோ அல்லது சொந்த பந்தத்தினுடையோ பார்த்தீங்கன்னா அதிகமாக பழகுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக தான் இருக்கும். இதனால தான் கடகராசிக்காரங்க யாருக்கிட்டையும் ஒட்ட மாட்டேன்றாங்களே, சேர மாட்டேன்றாங்களே, டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொந்த பந்தங்களாகட்டும் நண்பர்களாகட்டும் தேவையற்ற சில பேச்சுக்களை இவங்களை பற்றிலாம் பேசுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எல்லா சொந்த பந்தமும் இவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அதே போல் இந்த நவம்பர் 25க்குள்ளே கூட உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, பெரும்பாலும் கடகராசிக்காரங்களை இந்த வேலை சார்ந்து இப்போ அவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னா, நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற கடகராசிக்காரங்க ஒரு ஆஃபீஸில் இதை நீங்கள் வேலை செய்கிறீங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த இடத்துல திறமையான நபராக தான் இருப்பீங்க. அதிக சம்பளம் வாங்குறதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அந்த வேலை நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அடுத்த ப்ரொமோஷனோ அல்லது சேலரி இன்க்ரிமெண்ட்டோ எதுவுமே கிடைக்காம அதே இடத்துல இருந்துட்டு இருப்பாங்க. இல்லை வேறு ஆஃபீஸ்க்கு இது போயிடலாமான்ற மாதிரி எண்ணம்லாம் தோணிருக்கும். இதுதான் பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுடைய அந்த மனக்கவலைக்கு காரணமே. என்னன்னா, தகுதி இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, தகுதி இருக்குது, நம்ம அந்த இடத்தில் அமர்வதற்கான தகுதி இருக்குது, அதற்கான முயற்சிகள் எடுக்கிறோம், கடின உழைப்பை கொடுக்குறோம். ஆனாலும் நம்ம ஏன் இன்னும் அந்த இடத்த அடைய முடியாமல் தடுமாறிட்டு இருக்கோம்? ஆனால் இதெல்லாம் இல்லாமல் இதெல்லாம் குறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் கூட நம்மளை தாண்டி அடுத்தடுத்த கட்டம் போயிட்டே இருக்காங்களே, அந்த ஒரு மனக்குமரல் இப்போ வரைக்குமே கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. அது சார்ந்து தான், அந்த வேலையை சார்ந்து தான் நீங்கள் கொஞ்சம் சில முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஒன்று, இந்த ஆஃபீஸ்லேருந்து வேறு ஆஃபீஸ் போயிடலாமான்ற மாதிரி எண்ணங்கள் தோன்றும். அல்லது இந்த இன்க்ரிமெண்ட்டு சம்பள உயர்வுக்காக நேரடியாக உயர் அதிகாரிகளே போய் பார்த்து எதனாலங்க எனக்கு சம்பளமே அதிகப்படுத்தி தரமாட்டேன்றீங்கன்னு நேரடியாக கேட்டலாமா அப்படின்ற மாதிரி சில முக்கிய எண்ணங்கள் எல்லாமே தோன்றும். ஆனால் இதெல்லாம் தோன்றுது, இதெல்லாம் நம்ம பண்ணலாமான்றதை யோசிக்கிறோம். இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நம்ம பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு கேட்டால், உண்மை சொல்லணும்னா கடகராசிக்காரர்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நேரம் தான். இவ்வளோ நாள் நீங்கள் நிதானமாக பொறுமையாக இருந்திருந்தாலும் இந்த சூழ்நிலையிலும் நீங்கள் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடித்துத்தான் ஆக வேண்டும். ஏன்னா இப்போ வேலையை இந்த ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு வேலைக்கு கூட நம்ம போயிடலாம்னு நீங்கள் யோசித்தாலும் இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி அவசரப்பட்டு நீங்கள் சில முடிவுகளை எடுப்பது, ஏன்டா நம்ம எடுத்த பேசாமல் அங்கேயே இருந்திருக்கலாமோன்ற மாதிரி எண்ணங்கள்லாம் வந்துடவே கூடாது. சரிங்களா? அதுக்காக தான் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன், வேலை சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் அவசர முடிவுகள் வேண்டாம் கடகராசிக்கார நண்பர்களே. சரிங்களா? அதே போல் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது உத்தியோகத்தில் இடமாற்றம், புதிய பொறுப்புகள் கூட சில நேரங்களில் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் அதெல்லாம் கொடுத்து அதெல்லாம் பண்ணி நம்ம நினச்ச அந்த அடுத்த கட்ட முன்னேற்றம் இல்லையேன்ற மாதிரி சில சூழ்நிலைகள் எல்லாமே ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. குரு பார்வையால் கடந்த காலகட்டங்களில் தடைப்பட்டிருக்கும் சில விஷயங்கள் எல்லாமே, அதாவது கைக்கு வர மாதிரி வந்திருக்கும், ஆனால் கைக்கு கிடைக்காம அப்படியே தாமதமாகி தடைகளை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. சரிங்களா? ஆனால் இனி வரக்கூடிய காலம் இறைவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். கடவுளுடைய அருள் மூலமாக இனி நல்ல நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க, கேட்க ஆரம்பிப்பீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? ஆன்மீக பயணங்கள் போகலாமா அப்படின்ற எண்ணங்கள்லாம் இனி வர ஆரம்பிக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோவில்களில் கும்பாபிஷேகத்துக்கு கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அப்படி தேடி வர்றப்ப கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க. சரிங்களா? பிரிந்த நண்பர்கள் இந்த 2026 வர அடுத்த வருஷத்தில் பிரிந்த நண்பர்கள் எல்லாமே ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். பயணங்களாலும் புதிய பயணங்களாலும் பழைய நண்பர்களாலும் இனி நல்ல மாற்றத்தை பார்ப்பதற்கான சூழ்நிலைகள் எல்லாமே வந்து அமையும். சரிங்களா? அதனால் இனி வரக்கூடிய இந்த காலங்களை இந்த 2 மாதத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்க போகிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது நீங்கள் 2026 எப்படி அமைச்சிக்க போகிறீங்க அப்படின்றது. சரிங்களா? ஆகவே கடகராசிக்கார நண்பர்களே, சிவபெருமானுடைய அருளால் நீங்கள் இனி மனதை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டிய நேரம். சரிங்களா? பெரும்பாலும் நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அந்த ராசிக்காரர்களுக்கான சில ரகசியத்தை சொல்லுவோம். நீங்கள் இதில் மட்டும் நீங்கள் எப்போவுமே இப்படி ஒரு யோசனை வச்சுக்கோங்க, இப்படி ஒரு முடிவை எடுங்கன்னு சொல்லி. கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவங்களுக்கான வாழ்க்கை ரகசியம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வேல்யூவான இடத்துல தான் இவங்க இருக்கணும். வேலையாகட்டும், தொழிலாகட்டும், சொந்த வாழ்க்கையாகட்டும், நண்பர்களாகட்டும், சொந்த பந்தமாகட்டும், எந்த இடமாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு இவர்களுடைய மதிப்பு தெரிந்த நபர்கள், இவர்களுடைய வேலையின் அருமையை புரிந்து கொண்ட இடம், இப்படி இவங்களுக்கான வேல்யூவான இடத்துல இருந்தாங்கன்னா அந்த இடத்துல கடகராசிக்காரன் தான் உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. இவங்களுக்கு வேல்யூ, இவங்களுடைய வேல்யூ தெரியாத இடத்துல தெரியாத நபர்கள்கிட்ட இருந்தாங்கன்னா அந்த வைரத்தின் மதிப்பு தெரியாதவர்கள் எப்படி அதை பயன்படுத்துவாங்களோ அப்படி தான் இந்த கடகராசிக்காரர்களையும் பயன்படுத்துவாங்க. ஆகவே கடகராசிக்காரர்கள் இங்கே மற்றவர்கள் பேச்சையோ, மற்றவர்கள் தன்னை நடத்தும் விதத்தையோ, மற்றவர்கள் தன்னை நோக்கி பின்னாடி முன்னாடி போட்டு பின்னாடி பேசுகிறாங்களே, இதையெல்லாம் மனசுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய கடகராசிக்காரர்கள் முன்னேறுவதில் தாமதமாகிறார்கள், தடைகளை பார்க்கிறார்கள். மனதளவில் என்னைக்கு பாதிக்கப்பட ஆரம்பிக்கிறாங்களோ அன்று தான் செய்ய வேண்டிய செயல்களையும் எடுக்க வேண்டிய முயற்சிகளிலும் தாமதத்தை காட்டுகிறார்கள். அது இனிமே நடக்கக்கூடாது. நம்ம அதனால தான் சில பதிவுகளுக்கு இதுக்கு முன்னாடி நான் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி போட்ட பதிவுகளோடு சொன்னேன், 2026 உங்களுக்கு நல்லபடியாக அமையணும் அப்படின்னா அந்த 2026 என்ன உங்களுக்கு நடக்கணுன்றதை இப்போ நீங்கள் பிரபஞ்சத்துக்கு உணர்த்துங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஐயா உங்களுடைய சுயஜாதகத்தில் ஒரு விஷயம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை.
உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் இந்த நேரத்தில் இந்த குரு பகவான் இந்த இடத்துக்கு வராரு, சனி பகவான் இங்கே இருக்காரு அப்படின்றத எல்லா பலனையும் பொறுத்து உங்களுக்கு இந்த காலகட்டம், இனி வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்குன்றது எல்லாமே உங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்கும். ஆனால் என்னதான் சுயஜாதகத்திலே இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் உங்கள் எதிர்காலத்திற்கான கட்டளையை இந்த பிரபஞ்சத்திடம் இடுங்கள். கட்டளை இடுங்க, புரியுதுங்களா? எனக்கு இந்த நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்துக்கு காட்டணும். பிரபஞ்சத்துக்கு எப்படி நம்ம உணர்த்தணும் அப்படின்னு கேட்டால், எனக்கு வேணும்னு கேட்கக்கூடாது, நான் அதில் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் காட்டணும். அப்போ தான் பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா, ஓ நீங்கள் அந்த இடத்துல இருக்கிறதா நீங்கள் நினச்சி வாழ வாழ அந்த இடத்தில் அவர்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பிரபஞ்சத்தினுடைய கடமை. எப்படி நமக்கு பல தலையாய கடமைகள் இருக்கோ, குடும்பத்துக்காக சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கோ, அதே போல தான் பிரபஞ்சத்தினுடைய கடமை ஒரு மனிதன் எண்ணக்கூடிய எண்ணங்கள் அதற்கேற்ற இடத்தில் அந்த மனிதனை அமர வைப்பது பிரபஞ்சத்தினுடைய கடமை. சரிங்களா? மனிதர்கள் கடமை தவறலாம், ஆனால் காலமும் நேரமும் பிரபஞ்சமும் ஒரு நாளும் தன் கடமையை செய்யாமல் போனதே கிடையாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கடகராசிக்கார நண்பர்களே, உங்கள் எதிர்காலம் உங்கள் லைஃப்பில் அடுத்த இந்த 2026 என்னென்ன விஷயம் நடக்கணுன்றத நீங்கள் ஒரு சீட்டில் ஒரு 5 கோரிக்கைகளோ 7 கோரிக்கைகளோ எழுதுங்க. அதாவது நடந்து முடிந்தவாறு எழுதுங்க. ஒரு நல்ல வேலையில் இருக்கணுமா, நான் நல்ல வேலையில் இருக்கிறேன் அப்படின்னு எழுதி ஒட்டுங்க. ஒரு செவுத்துல ஒட்டி அதை தினமுமே பாருங்கள். அந்த ஈர்ப்பு விசை வேலை செய்கிறத இனிமே நீங்கள் பார்ப்பீங்க. அந்த மாற்றத்தை உணர்வீர்கள். முருகனுடைய அருளால் செவ்வாய்க்கிழமையான முடிஞ்சளவுக்கு முருகன் வழிபாடு பண்ணுங்க. பெரும்பாலும் கடகராசிக்காரங்க முருகன் பக்தராக தான் இருப்பாங்க. சரிங்களா? இந்த காலகட்டம் குலதெய்வ கோவில் வழிபாடு உங்களுக்கு பக்கத்துணையாக குலதெய்வம் நிற்கும். சரிங்களா? ஏன்னா நம்ம ஆல்ரெடி கடகராசிக்காரர்கள் நிறைய பேர் இந்த வெளியூர் வேலை, வெளிநாடு வேலைன்னு இருக்கிறதுனால அந்த குலதெய்வ வழிபாடுகள் எல்லாமே அவங்களால அடிக்கடி பண்ண முடியாமல் கூட இருக்கும். அதுக்கு நம்ம ஒரு வழி சொல்லியிருந்தோம். பூஜை அறையில் ஒரு சின்ன பலகை மாதிரி வச்சு அது மேலே குலதெய்வ சொம்பு வச்சு அதில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி வாசனை மலர்கள் போட்டு குலதெய்வமாக பாவித்து வழிபடுங்க, வீட்டில் நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்றதெல்லாமே நம்ம சொல்லியிருந்தோம். அது எல்லாமே பெரும்பாலும் கடகராசிக்காரங்க அந்த பதிவெல்லாம் பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் கூட அந்த மாதிரிலாம் வச்சு வீட்டில் பூஜை அறையில் வச்சு ஃபோட்டோ எடுத்தெல்லாம் நிறைய பேர் அனுப்பியிருந்தீங்க, நான் பார்த்தேன். ஐயா, நான் இதை தான் சொல்கிறேன், ஒரு மனிதனுடைய ஆழ் மனதில் உருவாகக்கூடிய நம்பிக்கை தான் இறைவன்.
அந்த நம்பிக்கை தான் கடவுள், அந்த நம்பிக்கை தான் எதிர்காலம், அந்த நம்பிக்கை தான் மூலதனம், அந்த நம்பிக்கை தான் எல்லாமே. உங்கள் மனதில் உள்ள நம்பிக்கை தான் எல்லாமே. உங்களை நம்பி நீங்கள் ஒரு விஷயம், என்கிட்ட இது இருக்குப்பா, எப்போவுமே என்கிட்ட இருக்கும்பா, இது இந்த விஷயம் மட்டும் எனக்கு குறையவே குறையாது, இந்த வாழ்நாள் முடிகிற வரைக்கும் என்கிட்ட இந்த விஷயம் மட்டும் குறையவே குறையாதுன்னா அது உங்கள் நம்பிக்கை மட்டும்தான். மற்ற எந்த விஷயம் வேண்டுமானாலும் நம்ம வாழ்க்கையில் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் மட்டும் நினைத்தால் கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு இந்த வாழ்க்கை முடியும் வரை முழு நம்பிக்கையோடு வாழ்பவர்களுடைய வாழ்க்கை மாறியே தீரும். இது யார் தடுத்தாலும் முடியாது. சரிங்களா? பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த நல்லதை கொடுத்தே தீரும். அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. அதனால தான் நம்ம பதிவில் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நான் தெளிவாக சொல்கிறேன், ஐயா எல்லாருக்குமே எதிர்காலம் இருக்குது, நிச்சயமாக இருக்குது. நீங்களா இன்னைக்கு நடக்கிறத பார்த்துட்டுலாம் நாளைக்கு இப்படி தான் இருக்கும்னு நினச்சிடாதீங்க. நாளை இதை விட நல்ல ஒரு மாற்றத்தை கடவுள் நமக்காக கொடுக்க காத்திருக்கலாம். ஒவ்வொரு கதவாக ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், எங்கே எந்த நல்லதுமே நிற்கலிங்கன்னு சொல்லிட்டு கடைசி கதவுக்கு பின்னாடி சில நல்லதை கடவுள் நிறுத்தி வச்சிருப்பார். நம்ம என்ன பண்ணுவோம், கடைசி கதவை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம மனசு விட்டு போயிடுவோம். சரி போ, இதே ஓப்பன் பண்ணால் மட்டும் இங்கே மட்டும் என்ன இருக்க போகுதுன்ட்டு போயிடுவோம். ஆனால் அந்த விடாமுயற்சியுடன் அவ்வளவு சோதனையும் தாண்டி அந்த கடைசி கதவை திறக்கும் மனிதர்களுக்கு அற்புதமான எதிர்காலத்தை இந்த பிரபஞ்சமும் இறைவனும் வைத்திருக்கும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஆகவே கடகராசிக்காரர்கள் அடுத்த இந்த 2 மாதம் நல்லா நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த 2 மாதம் உங்களுக்கு என்ன அடுத்த 2026 தேவையோ அதை ஈர்க்கக்கூடிய மனிதராக இப்போ நீங்கள் மாறணும். இந்த 2 மாதமும் முழுசாக உங்களுடைய டைம் எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் முழுமையான ஆழமான சிந்தனைகளை உள்ளுக்குள்ளே கொண்டு வாங்க மனசுக்குள்ளே. இனி என் வாழ்க்கையில் 2026 இது இருக்கும், என் கையில் இந்த இடத்துல நான் இருப்பேன், இதை நான் கையில் பிடிச்சிருவேன், இந்த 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 ஒரு மாற்றத்தை என் லைஃப்பில் நான் கொண்டு வந்துருவேன்னு ஆழமாக நின்று பாருங்க. எப்படி உங்களுக்கு அந்த பிரபஞ்சம் தராமல் போகுதுன்னு நான் பார்க்குறேன். ஐயா சும்மா இந்த பதிவுக்கு லைக் வரணும் கமெண்ட் வரணும்லாம் நான் சொல்ல, நான் சொல்கிற வார்த்தைகளை பல ஆயிரம் உண்மைகள் இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க நிஜமாக சொல்கிறேன், அவங்க லைஃப்பை எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் மாற்றிடுவாங்க. இங்கு மனிதன் தெரிந்து கொள்ள வேண்டிய பல பல கோடிக்கணக்கான உண்மைகள் இன்னுமே இந்த உலகத்தில் ஒளிஞ்சு தான் கிடக்குது. சரிங்களா? கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. நம்ம வெளியே வந்து பார்த்தா தான் தெரியும் இது எவ்வளோ பெரிய உலகம், எவ்வளோ விஷயங்கள் கொட்டி கிடக்குது, எவ்வளோ வாய்ப்புகள் கிடைக்குது. ஐயா இங்கே செய்யாமல் சோம்பேறியாக உக்காந்தவங்க தான் தோல்வி அடைந்தவர்கள்.
எத்தனை தடுமாற்றத்தை பார்த்தாலும் எழுந்து மீண்டும் மீண்டும் வரும் மீண்டும் எழுந்து வரக்கூடிய அந்த ஒரு மனிதன் சாகச மனிதனாக மாறுவான். கடகராசிக்காரங்க, இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் ஆழ் மனசில் பதிவுங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலம்தான். நீங்கள் அதையும் இதையும் நெகட்டிவான விஷயங்களையெல்லாம் அங்கே யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில்னு அதையும் இதையும் பார்த்து தயவு செஞ்சு நீங்களாக ஒரு முடிவுக்கு போய் மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிடாதீங்க. ஏன்னா மனிதனுடைய மனமே இயல்பாக அப்படி தான். ஒரு நெகட்டிவான வார்த்தையை சொல்லிட்டாவே அது உளுந்துரும் மனசில். அப்புறம் ஏதாவது ஒரு சின்ன தடுமாற்றம் நடந்தாலும் ஆஹா சொன்ன மாதிரி நடந்துருச்சுப்பான்னு அவங்களே ஒரு டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க. அதனால் நடைமுறையில் எது சாத்தியமோ அதையும் நீங்கள் நம்பி தான் ஆகணும். உங்களுடைய சுயஜாதகம் எப்படி இருக்குன்றதையும் ஒரு வாட்டி தெளிவாக பார்த்துக்கோங்க. அதையும் நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லவே மாட்டேன். நிச்சயமாக அந்த ஜோதிடத்தின் பலன்கள் கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷம் நமக்கு, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியும் தெரிஞ்சுக்கோங்க. ஐயா எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அளவோட தெரிஞ்சு உங்கள் வாழ்க்கைக்கு எவ்வளோ நல்லது தேவையோ, உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமைய இதுலேருந்து நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கணுமோ அவ்வளோ மட்டும் எடுத்துக்கிட்டு நல்ல இடத்துக்கு போயிட்டு உங்கள் லைஃப்பை நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்துருங்க, அவ்வளோதான். இதுக்காக நீங்கள் அதிக நேரத்தையோ பணத்தையோ எங்கேயும் எதுக்காகவும் நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையின் நல்ல எதிர்காலத்திற்கு எந்த விஷயத்தில் இருந்து வேண்டுமானாலும் எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும்தான் உங்கள் லைஃப்குள்ளே நீங்கள் அலோவ் பண்ணணும். அதுக்கு மீறி எதையுமே உங்கள் லைஃப்குள்ளே அளவுக்கு மீறி உள்ளே கொண்டு வந்துடாதீங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இதை மறந்துட வேண்டாம். இங்கே கட்டுப்பாடுடன் வாழக்கூடிய மனிதனே சிறந்த எதிர்காலத்தை கையில் பிடிப்பான். கட்டுப்பாடு இல்லாதவருடைய வாழ்க்கை பிரேக் இல்லாத வண்டி மாதிரி அபாயகரமானது. ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு அற்புதமான ஒரு பதிவாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். எங்கேயோ எவனோ உட்காந்து பேசுகிறான்னு நினைக்காதீங்க. சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் மனசாட்சியின் குரல் தான். பேசுறது இந்த உங்கள் மனசாட்சின்னு நினச்சி நீங்கள் இதை மனசில் கேட்டு பாருங்கள். உங்கள் கண்களை மூடி இந்த வார்த்தைகளை கேட்டு கண்களை திறந்து பார்த்தால் இனி இந்த உலகமே உங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக தெரியும். இந்த ஒவ்வொரு நொடியும் கடவுள் உங்களுக்காக தான். உங்கள் முன்னாடி நிற்கிறவங்க, உங்கள் முன்னாடி போகிறவங்க, வர்றவங்க, மழை பெய்யுறது, வெயில் அடிக்கிறது, காற்றடிக்கிறது எல்லாமே உங்களுக்காக தான். இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டதே உங்களுடைய எதிர்காலத்துக்காக தான். நீங்கள் சிரிக்க தான், நீங்கள் சந்தோஷப்பட தான், நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ தான், ஆரோக்கியமாக இருக்க தான். அதை மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.